என் தலைவராகிய கடவுளே, உம் பெயரை முன்னிட்டென்னை மீட்டருளும். என் தலைவராகிய கடவுளே, உம் இனிமை பொருட்டென்னை மீட்டருளும். நானோ எளியவன், நானோ வறியவன், என் இதயம் என்னுள் புண்பட்டது. ஆண்டவரே, உம் பேரன்பிற்கேற்ப என்னை மீட்டருளும்.
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அன்னையாம் திருச்சபை இன்று அனைத்து புனிதர்களின் பெருவிழாவை கொண்டாடுகின்றது. கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்தாலொழிய அது பலன் தராது. பெற்றோர் தினம், குழந்தைகள் தினம், ஆசிரியர் தினம் என்று பல தினங்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நாம் பெற்றோரையும் தினமும் கண்டு மரியாதை செய்து வருகிறோம். ஆனால் ஏன் ஒரு தனிப்பட்ட நாளை ஒதுக்கியுள்ளார்கள்? ஏனென்றால் மற்ற நாட்களில் பெற்றோரை போற்றி நடந்தாலும் அவர்களுக்கென ஒரு நாளை நாம் ஒதுக்கி அதில் சிறப்பாக பெற்றோர் பற்றியும் அவர்கள் செய்த தியாகங்கள் பற்றியும் சிந்திக்க நாம் வழிவகை செய்கிறோம். இதே போன்று பல்வேறு புனிதர்களுக்கு தனித்தனியே நாட்கள் ஒதுக்கி அவர்களை பற்றி சிந்திக்கின்றோம். ஆனால் திருச்சபை வளர்ச்சிக்காக எண்ணிலடங்கா தியாகங்கள் செய்து இறந்த பெயர் தெரியாத புனிதர்கள் ஏராளம். எனவே அவர்களை பற்றி சிந்திக்க இந்த நாளை நமது அன்னையாம் திருச்சபை நமக்கு கொடுத்துள்ளது. நாம் ஏதாவது ஒன்றிலே பசியாக இருக்கிறோம். சிலர் பணம் சேர்ப்பதிலே பசியாய், இன்னும் சிலர் அதிகாரத்தை நோக்கிய பசி கொண்டு உள்ளனர். ஆனால் புனிதர்கள் நீதியின் நிமித்தமும் விண்ணரசின் நிமித்தமும் பசியாயிருந்தவர்கள். இந்த பசிக்காகவே தன் இன்னுயிரையும் இம்மண்ணிலே துறந்தவர்கள். கோதுமை மண்ணியை போன்று இவர்கள் மடிந்தால்தான் என்று அவர்களின் இரத்தத்தில் துளிர்விட்டு திருச்சபை மண்ணில் வேரூன்றியுள்ளது. புனிதர்கள் என்பவர்கள் ஏதோ ஒரு பெரிய காரியங்களை செய்து சாதனைகள் படைத்தவர்கள் அல்ல, மாறாக சாதாரண காரியங்களை அசாதாரண முறையிலே இறைவன் மேல் நம்பிக்கை வைத்து முயற்சி செய்து வெற்றி கண்டவர்கள். நாமும் நமது அன்றாட வாழ்க்கையில் செய்ய வேண்டிய சாதாரண காரியங்களை கடவுள் மேல் நம்பிக்கை வைத்து சாதாரண முயற்சி எடுத்து வெற்றி பெறுவோம். நாமும் நம்மாலான வளர்ச்சியை திருச்சபைக்கு கொடுப்போம். கடவுள் என்றும் நம்மோடு இருப்பார் என்கின்ற நம்பிக்கையோடு இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூயாவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்து ஆசீர்வதித்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செல்கிறோம். ஆண்டவரே, குடும்பமாக வந்திருக்கிறோம். எங்களுடைய குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். புனிதமான, ஆரோக்கியமான, அன்பான குடும்பமாக நாங்கள் வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். இன்றைய நாளிலே நாங்கள் செய்ய இருக்கிற வேலைகள், எடுக்கிற தீர்மானங்கள், மேற்கொள்கிற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறச் செய்தரலாம். வல்லவரே, தீமைகளும் வீதி விபத்துக்களும் நோய்களும் தாண்டவமாடி இழப்புக்களை சந்திக்கிற எங்களுடைய சமூகத்திலே உண்மையான, அமைதியான, ஆரோக்கியமான வாழ்வை எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாக தாரும். உம்மையே நம்பியிருக்கிறோம். எங்களை வழிநடத்தும் நல்ல தந்தையே. அமேன், அமேன்.
என் ஆண்டவரே, என் கடவுளே, எனக்கு உதவி அளித்தருளும். என் ஆண்டவரே, என் கடவுளே, உம் பேரன்பின் பொருட்டென்னை மீட்டருளும். இதுவும் ஆற்றலன்றோ, இதுவும் செயலன்றோ என்றே அவர்கள் உணர்ந்திடட்டும். ஆண்டவரே, உம் பேரன்பிற்கேற்ப என்னை மீட்டருளும்.